மயிலாடுதுறையில் அம்பேத்கர் நினைவு தினத்தை முன்னிட்டு அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு பல்வேறு கட்சியினர் மற்றும் அமைப்பினர் பேரணியாக வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கர் நினைவு தினத்தை முன்னிட்டு மயிலாடுதுறை காமராஜர் சாலையில் அரசு போக்குவரத்து கழக பணிமனை வாயிலில் உள்ள அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு பல்வேறு கட்சியினர் மற்றும் அமைப்பினர் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். காங்கிரஸ் எம்எல்ஏ ராஜகுமார் கட்சியினருடன் வந்து அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். பாஜகவினர் பேரணியாக ஆட்டோவில் வந்து அம்பேத்கர் சிலைக்கு துளசி மாலை அணிவித்து மரியாதை செய்தனர்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
தொடர்ந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர், மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு, திராவிடர் விடுதலைக் கழகம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்பினர் அம்பேத்கர் உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர்.
புரட்சியாளர் அம்பேத்கர், அரசியல் சட்டம் தந்த அம்பேத்கர், இந்து ராஷ்டிரத்திற்கு எதிராக போராடிய அம்பேத்கர், சாகும் வரை இந்து மதத்திற்கு எதிராக போராடிய அம்பேத்கர், இந்துவாக சாக மாட்டேன் என்ற அம்பேத்கர், வாழ்நாளெல்லாம் இந்து மதத்தை எதிர்த்த அம்பேத்கர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மாவட்ட செயலாளர் மோகன்குமார் தலைமையில் பேரணியாக வந்து மாலை அணிவித்தனர். அப்போது அவர்கள் நில உச்சவரம்பு சட்டத்தை அமல்படுத்த வேண்டும், ஆதீன நிலங்களை ஏழை எளிய மக்களுக்கு பிரித்து வழங்க வேண்டும் என்று முழக்கமிட்டனர்.
பிரித்து வழங்கு, பிரித்து வழங்கு, பிரித்து வழங்கு, பிரித்து வழங்கு, நடைமுறைப்படுத்து, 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 நில உச்சவரம்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்து.
தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தினர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர்.
வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம். புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், தமிழர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தளபதி, தளபதி.
உங்கள் ராசியின் டிசம்பர் மாத பலன்களை மிக துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம் மயிலாடுதுறை வலையொலியில். வழங்குபவர் RK Banu.